3, 2, 1.
Hello friends, இன்றைக்கி சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். எடிட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி, ஸோ சாரி. அண்ட் நாங்கள் சண்டே வந்து சர்ச் முடிச்சுட்டு ஈவினிங்காக வந்து எக்ஸிபிஷன் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி நாங்கள் அங்கே போகிறதுக்காக கிளம்பியிருந்தோம். கிளம்பிட்டு ஆட்டோ புக் பண்ணிவிட்டு போயிட்டோம். போகிற வழியிலேயே சரியான டிராஃபிக்காக இருந்தது. சீசன் டைம்லாம் முடிஞ்சிருச்சு, கூட்டம் இருக்காதுன்ட்டு பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாகவே இருந்தது. என்னோட ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, யாராவது போகணும்னு நினச்சிங்கன்னா சண்டே அவாய்ட் பண்ணிவிட்டு வீக் டேஸில் போனீங்கன்னா கொஞ்சம் காலியாக இருக்கும். பசங்களாம் வச்சுட்டு நம்ம கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து சண்டே போனதுனால ரொம்பவே கூட்டமாக இருந்தது. ஸோ சரியாக எங்களால் என்ஜாய் பண்ண முடியாத அளவுக்கு இருந்தது. அதுதான். ஆனாலும் முடிஞ்ச வரைக்கும் நல்லா கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டு தான் வந்தோம். போன உடனே பசி எடுத்துருச்சு. ஸோ எல்லாமே நாங்கள் என்னென்ன தேவையோ வாங்கி சாப்பிட்டுட்டு ரைடுக்கு போகலான்னு சொல்லிட்டு ரைடு பக்கம் வந்துட்டோம் ஸ்ட்ரைட்டாக. ரைடு பக்கம் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருந்தது. ஒவ்வொரு இதுவுமே க்யூவில் நின்று தான் பண்ணணும். அந்த மாதிரி போயிட்டு ஃபஸ்ட்டுல ஒரு ரைடு ஏறிட்டோம். அது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஆரோன் வந்து ஒரு ரைட் போனான். அது பார்த்திங்கன்னா அது போனதை பார்த்தோன்னே AYLA நானும் போகணுன்ட்டு சொல்லி அடம் பிடிச்சா. ஸோ அவளுக்கும் ட்ரை பண்ணலான்னு பார்த்தா உட்காரல. அதுக்கப்புறமா அருண் கூட இன்னொரு ரைடில் நாங்கள் உட்கார வச்சோம். அவளும் ரொம்ப ஜாலியாகவே என்ஜாய் பண்ணா. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ரைடு போனால் ஃபாஸ்ட்டாக சுற்றும் போதெல்லாம் கூட கொஞ்சம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உட்காந்துக்கிட்டா. ஸோ பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருந்தது. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரைடு வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக நம்ம நார்மலாக கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக போகிற மாதிரி இருந்தது. நம்ம ஃபேமிலியாக போகணும்னு நினச்சா இந்த ரைடில் மொத்தமாக போயிட்டு வந்துடலாம். கொஞ்சம் நல்லா இருந்தது ரிலாக்ஸாக. அப்படி எல்லாமே கொஞ்சம் த்ரில்லிங்கான ரைடாகவே தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து இந்த ரைடு ட்ரை பண்ணியிருந்தோம். அது வந்து கொஞ்சம் ஓல்டு ரைடு தான், ஆனால் எங்களுக்கு அது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஸோ மறக்காமல் அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி எக்ஸிபிஷன் போன அனுபவம் இருந்ததுன்னா எப்படி இருந்தது, உங்களோட அனுபவத்தை எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. பெரிய ரைடுக்கெலாம் வந்து 120 ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. சின்ன ரைடுக்கெலாம் வந்து 100, 80 அப்படி சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. கிட்ஸுக்கு வந்து ஸ்டார்டிங்கே 50 ருபீஸ், 80 அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அது ஹை ரேட்டு தான். இதுக்கு நம்ம எம்ஜிஎம், குயின்ஸ்லாண்ட் அந்த மாதிரி போயிருந்தால் டிக்கெட் ப்ரைஸோடு எல்லாம் ஸ்டாப் ஆகிருக்கும். இது ஒவ்வொரு ரைடுக்கும் நம்ம சார்ஜ் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் போகுது அமௌண்ட்டு. ஸோ நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அப்புறமா கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம் நாங்கள்.
நாங்கள் ஒரு வழியாக வெளியே வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் வரும்போது 11 மணி ஆயிடுச்சு. எக்ஸிபிஷனில் லைட்லாம் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா தான் நாங்கள் வெளியிலவே வந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.